மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் மற்றும் கழக மேற்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அவர்களது வழிகாட்டுதலின்படி, கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் அவர்களது ஆலோசனைப்படியும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா கோவை மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி சார்பில் மாவட்ட அமைப்பாளர் நா. பாபு தலைமையில், மாவட்ட துணை அமைப்பாளர் வைரமணி முன்னிலையில் புலியகுளம் அரசு பெண்கள் கலைக்கல்லூரியில் மாணவிகள் முன்னிலையில் கேக் வெட்டி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் 66வது மாமன்ற உறுப்பினர் முனியம்மாள், வட்டக்கழக செயலாளர் நவீன் முருகன், பொறியாளர் அணியின் மாவட்ட தலைவர் கண்ணதாசன், எக்ஸ் எம்சி துணைத் தலைவர் ப. வசந்தகுமார், துணை அமைப்பாளர்கள் NVS Senthilkumar, Ranganathan, Antony, பொறியாளர் அணி புலியகுளம் பகுதி அமைப்பாளர் கபிலன், சிவாஜி செந்தில், கல்லூரியின் முதல்வர், பேராசிரியர்கள் என 200க்கும் மேற்பட்ட மாணவிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழக துணை முதல்வர், கழக இளைஞரணி செயலாளர், இளந்தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடும் வகையில் எங்களது கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி சார்பில் இன்று கோவை மகளிர் அரசு கலைக்கல்லூரியில் மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கியும், மாணவிகள் முன்பாக கேக் வெட்டியும் அவர்களுக்கு பரிசளித்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினார்கள். டெபியூட்டி சிஎம் சார் அவர்களுக்கு என்னுடைய ஸ்டாஃப், ஆஃபீஸ் ஸ்டாஃப் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் எல்லோருக்கும் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னோட சார்பாகவும் என் கல்லூரி சார்பாகவும் நான் வந்து அவருக்கு வந்து பர்த்டே விஷஸ் பண்ணிக்கிறேன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் துணை முதலமைச்சர் அவர்கள்.
என் பேர் வனிலா மன்சூர். இன்னைக்கு டெப்டி சிஎம் அவர்களுக்கு பர்த்டேனால இன்னைக்கு நாங்கள் எங்கள் கல்லூரியின் சார்பாக அவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி அண்ணாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.